இந்த தடவையாவது ஒன் செவன்டி ஃபைவ் பிளஸ் டார்கெட்டை சேஸ் பண்ணுவீங்களா, இல்லை வழக்கம் போல எங்களுக்கு ரெக்கார்டு தான் முக்கியம்னு சொல்லி ரெக்கார்டை காப்பாற்றி மண்ணை கவ்வுவீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ சிஎஸ்கேவோட நிலமை வந்திருக்குங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் KKRக்கும் நடக்கிற மேட்ச்ல KKR டாஸ் வின் பண்ணி CSK எப்படியும் சேசிங்ல வந்து சொதப்பாங்க, அதனால நம்மளே பேட்டிங் பண்ணிடலாம்னு சொல்லி KKR வந்து பேட்டிங் பண்ணாங்க. சரி, சுனில் நரேன் குர்பாஸ் இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும்னு பார்த்தா இன்னைக்கு அன்சுல் கம்போஜ் அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து குர்பாஸை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சுனில் நரேனும் ரஹானேவும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பவர் பிளேக்கு அப்புறம் நூர் அகமது வந்தாருங்க. வந்த மனுஷன் நான் ஒரே ஓவரில் ரெண்டு விக்கெட்டை தூக்குவேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து நூர் அகமதோட பால்ல சுனில் நரேன் ஸ்டெம்பிட் ஆனாரு. அதுக்கப்புறம் அதே ஓவரில் ஆங்கிரிஸ் ரகுவன்சியும் அவுட் ஆயிட்டாருங்க. சரிப்பா இவங்களோட விக்கெட்லாம் எடுத்தாச்சு, ரஹானே விக்கெட்டை எடுக்கணும்ப்பா, அவர் பாட்டுக்கு நின்று விளாண்டா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போதே ஜடேஜா வந்து நான் ரஹானேவோட விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரஹானேவோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. ஓரளவுக்கு வந்து விக்கெட் போனவுடனே சரி ஸ்கோர் கம்மியாயிரும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க ரசல் நின்று நான் விட்டுருவேனா, நானும் அதிரடியா விளையாடுவேன் அப்படின்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவர் கடைசி வரைக்கும் நின்று பட்டையை கிளப்பிடுவாரோ அப்படின்னு எதிர்பார்த்தோங்க. ஆனா நூர் அகமது சும்மா சொல்லக்கூடாதுங்க, நான் இவரோட விக்கெட்டை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரசலோட விக்கெட்டை எடுத்தாரு. அடுத்து வந்து ரிங்கு சிங்கோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. சரி ஸ்கோர் கம்மியாயிரும் அப்படின்னு நினைக்கும் போது மனிஷ் பாண்டே மட்டும் நின்று கடைசி வரைக்கும் விளையாண்டனால இருபது ஓவர் முடிவுல இன்னைக்கு KKR நூத்தி எழுபத்தி ஒன்பது ரன் வந்து எடுத்திருக்காங்க. நூத்தி எழுபத்தஞ்சு ரன்னுக்கு மேல போயிடுச்சுனாவே நமக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் வந்திருக்கு. ஏன்னா ஒன் செவன்டி ஃபைவ் பிளஸ் டார்கெட்னு சொன்னாலே CSK அலர்ஜி தானே. அதுக்கு தகுந்தாப்புல ஒன் செவன்டி ஃபைவ்க்குள்ள கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்படி வந்து KKR அடிக்க விட்டுட்டாங்க. அதனால இன்னைக்கு மேட்ச்லயாவது CSK இந்த ஸ்கோரை சேஸ் பண்றாங்களான்னு பார்க்கலாம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு மேட்ச்ல வந்து உர்வில் பட்டேல், கான்வே இவங்கெல்லாம் வந்து CSK டீம்ல வந்திருக்காங்க. இவங்க நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து சிஎஸ்கேவை ஜெயிக்க வைக்கிறாங்களா இல்லை என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.